பிக் பாஸ் சீசன் நைனோட ஆடிஷன் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகி இருக்கு மக்களே. இதுல என்ன இருக்க போகுது? வழக்கம் போல விஜய் டிவி சீரியல்ல இருக்கிற ஆக்ட்ரஸ், அதுல இருக்கிற துணை நடிகர்கள் எல்லாத்தையும் எடுத்து இதுல போட போறாங்க. அதை தாண்டி பார்த்தோம்னா ரியாலிட்டி ஷோ, காமெடி ஷோ, இதுல இருக்கிற ஆக்டர்ஸ்லாம் பொறுக்கி போட்டு சீசன் நைன் விரைவில் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நடத்த போறாங்க அப்படின்றது தான் எல்லாரோட எண்ணமா இருக்கும். திரும்ப இதையே தான் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி பல பேரும் ஃபீல் பண்ணுவீங்களே. ஆனா இந்த வாட்டி அதை தாண்டி வேற மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அடுத்து எப்பதான் ப்ரோமோ ரிலீஸ் ஆகும், ஐ லோகோ எப்பதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அனலைசஸ் பண்ண போறோம். தாண்டி கிராண்ட் லான்ச்சோட டேட் என்னவா இருக்கும் அப்படின்றதையுமே இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அந்த லைக் பட்டனை லைக் போட்டீங்கன்னா எனக்கு நீங்க போடுற லைக் மூலியமா சில பேருக்கு வீடியோ ரெஃபரல் ஆகும். ஸோ மறக்காம லைக்கும் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ எதாக இருந்தாலுமே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ட்ராப் பண்றீங்க. சில பேர் ஸோ பேட் வேர்ட்ஸ் அபியூசிவாக கமெண்ட் போடுறீங்க. அந்த அபியூசிவாக கமெண்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் பிளாக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கேள்விகள் எந்த ரீதியில் வச்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பதில் கொடுக்கப்படும். அபியூசிவாக போட்டீங்கன்னா பிளாக் செய்யப்படும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு டூ டூ டேஸ் முன்னாடி இந்த சவுத் ஜியோ ஹாட் ஸ்டாரோட சவுத் ஹெட் வந்து கிருஷ்ணன் குட்டி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கார். அதுல வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறாங்க, அதுல விஜய் சேதுபதி ஹோஸ்டா தான் இருக்க போறாருன்றதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம். இப்போ என்ன தகவல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா டபுள் ஹவுஸ் கான்செப்ட். ஸோ அது ஸ்மால் பாஸா என்ன பாஸான்னு தெரியல, ஆனால் ரெண்டு வீடு கான்செப்ட் இந்த வாட்டி எடுத்துட்டு போக போறாங்க. அந்த பிரிவினை பயங்கர ஹிட் ஆகுதுல, போன சீசன் கொஞ்சம் சொதப்பல்ஸு, இந்த சீசன் ஹிட் பண்ணோம்னா இந்த மாதிரி பல சம்பவங்கள் பல விஷயங்கள் பண்ணாதான் ரீச் பண்ண முடியுன்றதுக்காக டபுள் ஹவுஸ் வைக்க போறாங்க. அது என்ன கேட்டகரியில் இருக்க போகுதுன்றது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம். அடுத்து சரி ப்ரோமோ எப்பதான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டுக்கு வருவோம். கிட்டத்தட்ட பிக் பாஸோட ப்ரோமோ வந்து ஒரு கடந்த அஞ்சு சீசனா நான் ப்ரோமோவோட எக்ஸாக்ட் டேட் எடுத்துட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பிக் பாஸ் சீசன் ஃபோரோட ப்ரோமோ வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஏழு ப்ரோமோ ரிலீஸ் ஆகி எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா நாலு அக்டோபர். கிட்டத்தட்ட அதுக்கு கேப் பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு வாரம் கேப்ல இருக்கு. So Bigg Boss season four corona season. Bigg Boss season five வந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. சீசன் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. அக்டோபர் மொத வாரம், ஆகஸ்டோட லாஸ்ட் வீக் சீசன் ஃபைவ். அதே சீசன் சிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ இது ரிலீஸ் ஆனது எப்போ? அக்டோபர் ஒன்பது, ரெண்டாவது வாரம். ஸோ அக்டோபர் மொத வாரம் இல்லாம ரெண்டாவது வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு சீசன் சிக்ஸை பொறுத்தவரையும். சீசன் செவன் எடுத்தீங்கன்னா பதினெட்டு ஆகஸ்ட் பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ அந்த மூணு சீசன் நாலு சீசனை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமா ப்ரோமோ ரிலீஸ் ஆனது Bigg Boss season seven double house concept. அந்த டபுள் ஹவுஸை வச்சு ஒரு ஐப்பை உருவாக்கி மக்கள்கிட்ட டபுள் ஹவுஸா எப்படி இருக்க போகுது என்ன இருக்க போகுதுன்ற மாதிரி ஒரு கிரேஸை உருவாக்கி ஒரு நல்ல ஐப்பை எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த சீசனோட ப்ரோமோவும் டபுள் ஹவுஸை இன்ட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரோமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ஸோ ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. சீசன் ஸ்டார்ட் ஆனது அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே, இதுல நடந்தது. அதே season eight Bigg Boss season eight வந்து நாலு செப்டம்பர் செப்டம்பர் மாசம் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அக்டோபர் ஆறாம் தேதி இந்த ஷோ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னா எப்போ பிக் பாஸுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள. ஸோ அந்த லாஸ்ட் வீக், ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்ல பிக் பாஸ் சீசன் நைனுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் are very high. இந்த கம்பேரிஷன்ல எடுக்கும்போது நமக்கு தென்படுது. அதை தாண்டி போனா அக்டோபர் இது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் ப்ரோமோக்கான எக்ஸாக்ட் டேட்டா நான் பாக்குறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போட்டுருங்க. அடுத்து சரி, ப்ரோமோவோட டேட் சொல்லிட்டேன், பிக் பாஸ் சீசன் நைன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஒரு காமன் ஃபேக்டர் இருக்கு. அக்டோபர் ஒரே ஒன்னா மொதல் வாரம் கிட்டத்தட்ட அஞ்சு சீசன் நடந்திருக்கு. அஞ்சு சீசன்ல நாலு சீசன் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த கேட்டகரியில பார்க்கும்போது இந்த பிக் பாஸ் சீசன் நைனுமே அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எக்ஸாக்ட் டேட்டை சொல்லணும்னா அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி பிக் பாஸ் சீசன் ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த சீசன் முடிய போகுது, சீசன் நைன். ஸோ நான் கணிச்சது கரெக்டா இருந்தா அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி முடியுது. தீபா ஐ மீன் பொங்கல்லாம் தாண்டி பிக் பாஸ் சீசன் நைன் முடிவுக்கு வரும் அப்படின்றது தான் என்னோட கணிப்பு. அப்படி மிஞ்சி போனா அந்த ரெண்டாவது வாரம் வருதுல அக்டோபர் செகண்ட் வீக், அது போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி அக்டோபர் அஞ்சுன்றது உறுதியான டேட்டு அப்படின்றது நான் நம்புறேன். இது உங்ககிட்டயும் சொல்லிட்டேன். இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து சரி ஆடிஷன்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இதுல என்ன விஜய் டிவி கண்டஸ்டன்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி பல பேரும் கேட்பீங்க. இல்ல மக்களே, இதுல குறிப்பா நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா போன சீசன் வந்து அது யாருக்கிட்ட இருந்து விஜய் டெலிவிஷன், எண்டமால் ஷைனு, ஹாட் ஸ்டார் அப்படின்ற ஒரு கேட்டகரியில இருந்தது. ஆனா இப்போ அதுக்குள்ள ஜியோ அப்படின்ற ஒரு டீம் உள்ள வந்திருக்கிறதால அவங்க எல்லா கேட்டகரியும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டீம் செலெக்ஷன் ஆடிஷன் நடக்குதுல, அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லயே Jio Hotstar I mean ரெண்டு சேர்ந்து இருக்கிறதால அங்க ஜியோ தரப்புல இருந்து ஒரு மெம்பர் உட்காருவாங்க, விஜய் டிவி தரப்புல இருந்து ஒரு மெம்பர் உட்காருவாங்க, அடுத்து எண்டமால் ஷைன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து மூணு பேர் உட்கார்ந்து தான் அந்த ஆடிஷன் ப்ராசஸ் நடந்து முடியும். ஸோ இதுக்கு முந்தின வாட்டி பண்ண மாதிரி விஜய் டிவி கண்டஸ்டன்ஸ் விஜய் டிவியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ண முடியுமா அப்படின்றது கேட்டீங்கன்னா பண்ண முடியாது. இந்த வாட்டி ஜியோ இருக்கிறதால அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஆதிக்கமா இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட தான் அந்த twenty four hours television rights இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில ஜியோ வந்தாலே சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை ஜியோ எட்டு வந்து கிருஷ்ணன் குட்டி இன்டர்வியூலுமே சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி வந்து காமனர்ஸும் சோசியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸும் நிறைய பேரை ஃபோக்கஸ் பண்ண போறோம், உள்ள எடுத்துட்டு வரதுக்கான முயற்சிகள் பண்ண போறோம். அவங்களுக்கான ஆடிஷன் வந்து ஒரு நிமிஷம் வீடியோ இருக்கும், அது ஒன் பை ஒன் கேட்டகரியா முடிச்சுட்டு வந்து அவங்க நிறைய சவால் இருக்கும். அந்த சவால்லாம் தாண்டி வந்து இந்த பிக் பாஸ் ஆடிஷன்ல அவங்க செலக்ட் ஆகலாம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றும் இல்லை, ஜூம் கால் மே இன்டர்வியூ இருக்கும், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், அதில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த ஒரு மூணு இன்டர்வியூ இருக்கும். அந்த மூணு இன்டர்வியூ ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டு போனீங்கன்னா அப்போ கூட நீங்கள் உறுதியானீங்களான்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது. நிறைய பேரை செலக்ட் பண்ணி ஒரு நாற்பது பேரை செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த நாற்பது பேர்ல இருபது பேரை ஃபைனலிஸ்ட் பண்ணி வீட்டுக்குள்ள அனுப்புவாங்க. அந்த கேட்டகரி தான். அதுல உங்களுக்கு லக்கு, நேரம், காலம் இதெல்லாம் பொருந்தி வந்தா மட்டுமே நீங்க பிக் பாஸ் சீசன் நைன்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோசியல் மீடியால ரீல்ஸ் பண்றவங்க, ரொம்ப ஆக்டிவா இருக்கவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு இந்த வாட்டி ஒரே ஒரு கொண்டாட்டம், பயங்கரமான ஒரு கொண்டாட்டம். அதை பேஸ் பண்ண அப்டேட்டுமே மிக விரைவில் வரும்னு நினைக்கிறேன். இல்ல விஜய் டிவி டெலிவிஷனே வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி மெம்பர்ஸ்லாம் நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தனியாக பர்சனலாக கால் பண்ணி சொன்னாலுமே வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல நிறைய ஃப்ராடு தானே இருக்குது மக்களே. இந்த மாதிரி பர்சனலாக கால் பண்ணி நீங்க பேமெண்ட் பண்ணணும், பேமெண்ட் கட்டுங்க, நாங்கள் கூட்டு போறோன்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு மெம்பர்ஸும் இருக்காங்க. அதை நம்பி ஏமாந்துராதீங்க அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இது அடுத்து இந்த சீசன் எப்படி போக போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா டபுள் ஹவுஸ் கான்செப்ட் விஜய் சேதுபதி அப்படின்றது முடிஞ்சு போச்சு. இந்த சீசனை வந்து ஒரு பயங்கரமான ஹிட் எடுத்துட்டு போகணும். ஏன்னா போன சீசன் அந்த அளவுக்கு பெருசா எதிர்பார்த்த மாதிரி இல்லை. கண்டிப்பா இந்த வாட்டி டிஆர்பி எடுத்து ஆகணும், ஸ்பான்சர்ஸை பிடிக்கணும், நல்ல ரீச் எடுத்துட்டு போகணுன்றதால சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில பிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ஷோவோட வீக்கெண்ட் எபிசோட் அப்படின்னும் போது ஒரு டைரக்ஷன் டீம்னு ஒன்று இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா பல பேர் டைரக்ஷன் பிக் பாஸை டைரக்ட் பண்ணி படம்லாம் டைரக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அமரன் படம் டேரக்டரா இருக்கட்டும், ஏன் ஜெயிலர் படம் நெல்சனா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாம் பிக் பாஸ்ல இருந்து போனவங்க தான் அங்க. அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா பாரதி கண்ணம்மாவை டைரக்ட் பண்ண பிரவீன் இருக்கார்ல, அவரு தான் இந்த சீசனையுமே டைரக்ட் பண்ண போறார் வீக்கெண்ட் எபிசோட்ஸை. போன சீசனுமே அவர் தான் ஹோஸ்ட் பண்ண டைரக்ட் பண்ணாரு. அர்ஜுன் மற்றும் பிரவீன். ஸோ போன வாட்டி பிரவீன் ஒரு மெயின் ஹெட்டா இருந்தாரு. இப்ப கூட அர்ஜுனையும் சேர்த்து இந்த ரெண்டு பேரும் வீக்கெண்ட் எபிசோட ஹோஸ்ட் பண்ண போறாங்க, ஐ மீன் டைரக்ட் பண்ண போறாங்க. அந்த பேசிஸ்ல தான் சீக்வன்சஸ் போக போகுது அப்படின்றது தான் தகவல். ஸோ இந்த சீசன் எப்படி இருக்க போகுது, நீங்க எந்த மாதிரி இருக்கணும் அந்த சீசனை பொறுத்தவரையும் எந்த மாதிரிலாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஐப் த வீடியோன்னு வரும். அது வந்து ஒரு வாரத்துக்கு மூணு வாட்டியோ இல்லை ஒரு நாளைக்கு மூணு வாட்டியோ தான் போட முடியும். மறக்காம அந்த ஐப் the video நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், வீடியோ பல பேர் போய் சேரத்துக்கு உதவியா இருக்கும். மறக்காம அதையும் பண்ணிருங்க. Bye guys.